S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு மொட்டை மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு ஜெஸ்ஸி மாடு, ஒரு ஹெச்எஃப் மாடு. ரெண்டுமே நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுகள் தான். ஜெஸ்ஸியில் இது நல்ல ப்ரீட் மாடு, அது ஹெச்எஃப்ல நல்ல ப்ரீட் மாடு. இந்த இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு இரண்டும் எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ அப்போ தான் நமக்கும் ஊக்கமாக இருக்கும். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் ஈத்து பியூர் ஜெஸ்ஸி மாடுங்க. நல்ல ஒரு செவலையில் மொட்டை டைப்பில் அழகான முகலட்சணத்தில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. சுத்தமான ஒரு ஜெஸ்ஸி மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு மூன்றாம் ஈத்து மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை பத்து முதல் பதினைந்து நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடலமைப்பு பொறுத்த வரைக்கும் நல்ல அருமையான உடல் அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல நீட்டு போக்கான மாடு. இந்த மாடு வந்து இவங்களே வளர்த்து இதை வந்து தற்போதைய சூழலில் விற்பனை பண்ணுறாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட நீங்கள் மடி அமைப்பு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல நரம்போட்டமான மடி அமைப்பு. நாலுமே பூ காம்பு தான். நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலுமே நல்ல கா கறவை வந்து அவ்வளோ அழகாக வரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நல்லா நீட்டு போக்கான நல்ல ப்ரீடில் ஒரு ஜெஸ்ஸி மாடு கேட்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. ஸோ மாடு கண்ணினா ஒரு பத்து முதல் பதினைந்து நாட்கள் தாராளமாக டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்லா நீட்டு போக்கான மாடு, சுழி சுத்தமான மாடு. அதே போல் கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது, ரொம்ப ரொம்ப சாதுவான மாடுன்றாங்க. பதினேழு லிட்டர் கறவை திறனில் நல்ல ஜெஸ்ஸி மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா ஈரோடு மாவட்டம் அடுத்த கருங்கல் பாளையத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். அவர்கிட்ட வண்டி இல்லை, அவர் எதனா வண்டி பார்த்து ஏற்றி விட்டுறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மாடு பிடிச்சிருந்தா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் ஈரோடு சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா மாட்டை நேரில் போய் பார்த்து அனைத்து டீட்டெயிலும் நீங்கள் செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். காம்பு வளம், சுழி சுத்தமாக இருக்கா, மாட்டுக்கு பல்லு எவ்வளோ இருக்குது, இது எல்லாமும் நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தைந்தாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலான்னு தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா இது சரியான ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. நல்ல ஒரு கருப்பு சட்டியில் நல்ல கலர் பேட்சில் மொட்டை டைப் மாடுங்க. பஞ்சாப் பிரீடு ஹெச்எஃப்ங்க. இந்த மாட்டை இவர் கன்றில் வாங்கும்போதே நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாரு. ஸோ நல்ல ப்ரீடில் இருக்கிற ஹெச்எஃப் மாடு. இது மாதிரியான கன்றுகள் தான் வந்து நல்ல விலைக்கு விற்குங்க. இந்த மாட்டிலேருந்து நீங்கள் ஒரு கன்று எடுத்தாலும் அந்த விலைக்கு நீங்கள் தாராளமாக விற்றுக்கலாம். இதை கன்றாக வாங்கும்போதே நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. அதை வாங்கி அதை வந்து செனை பிடிச்சி இப்போ கண்ணினக்கூடிய டயத்தில் மாட்டை கொடுக்குறாங்க.
நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய அருமையான ஒரு வளமான ஒரு ஹெச்எஃப் மாடு. இரண்டே பல்லு தலைச்ச கிடாரிங்க. பஞ்சாப் ப்ரீடு ஹெச்எஃப் நல்ல அருமையான குவாலிட்டியில் இருக்குது. அவ்வளோ அழகான முகலட்சணம். இந்த முகத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் மாட்டை நல்ல அருமையான குவாலிட்டியில் இருக்குங்க. ஸோ தலைச்சனுக்கே அதிகபட்ச கறவை திறன் இந்த மாட்டுக்கிட்ட எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்குங்க. இரண்டு பல்லில் இளம்பொருளாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ மாட்டை நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கனாலுமே தெரியும் மாடு எந்த அளவுக்கு நல்லா சூட்டில் இருக்குது, நல்ல முகலட்சணத்தில் இருக்குது அப்படின்றத எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். மாடு பார்க்க நல்ல குவாலிட்டிலேயே இந்த ஹெச்எஃப் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ நல்ல இந்த மாதிரியான மாட்டில் நல்லா ப்ரீட் பண்ணால் நல்ல பால் கிடைக்கும், நல்ல பொருளும் நல்ல பொருளாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ நல்ல வளமான ரெண்டு பல்லு கிடாரிங்க. மாடு எந்த அளவுக்கு உயரத்தில் நல்ல அருமையாக இருக்குது பாருங்கள். ரெண்டு பல்லு கிடாரின்னா நம்பவே மாட்டாங்க, ஒரு ஆறு பல்லு கிடாரின்ற மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு இணை ஒரு பத்து டு பதினைந்து நாள் டைம் எடுத்துக்கும். ரெண்டு மாட்டுக்கான டெலிவரி டைமு பத்து டு பதினாலு பதினைந்து நாட்கள் டைம் இருக்குது அப்படின்னு இருக்குங்க. ரெண்டுமே நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஹெச்எஃப் மாடு, ஒரு குவாலிட்டியான ஜெர்சி மாடு, ரெண்டுமே நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய சினை மாடுகள் தான். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எண்பத்தையாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டு மாடும் சுழி சுத்தம், மாட்டுக்கு மடி கூச்சம் இல்லை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டி இருக்காது. நல்ல ப்ரீட் மாடு, காலெல்லாம் தூக்காது, ரொம்ப சாதுவாக தான் இருக்குங்க. ஸோ நல்ல ப்ரீடில் மாடு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த இரண்டு மாடுகளுமே ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசி இந்த இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.